அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே நாளை மறுநாள், அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரத சப்தமி விழா வீராம்பட்டினம் கடற்கரையில் நடைபெற இருக்கிறது. காலை நாலரை மணியிலேருந்து ஏழு மணி ஆறு மணி வரை நடைபெறும். அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஏழு சக்கரத்தையும் க்ளீன் பண்ணுற டேட்டு தான் ரத சப்தமி விழா. அன்று பார்த்தீங்கன்னா ரத சப்தமி என்பது சூரியனுடைய பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு நாம் சூரியன் எழுந்திருக்கும் பொழுது அவரை வணங்கி கொண்டிருந்தால் நமக்கு அவற்றிருந்து வரக்கூடிய ஏழு விதமான ஆற்றல்கள், சக்கரங்கள் நம் உடலை சுத்தம் செய்யும். எனவே இந்த நிகழ்வில் அனவும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். இடம் வீராம்பட்டினம் கடற்கரை, நாலு பதினாறு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை நாலு மணி வரைக்கும் நினைக்கிறது. அனைவரும் வர வேண்டும். இதை பார்த்து அனைவருக்கும் இது பகிர்ந்தால் உங்களுக்கும் ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். ரத சப்தமி விழா எடுத்து வர பொருட்கள்: வெத்தலைப்பாக்கு பழம் ஏழு எருக்கும் இலை, பெண்களாக இருந்தால் மஞ்சள் தூள், ஆண்களாக இருந்தால் திருநீர், அச்சதை பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.